தேவன் நம்மை உண்டாக்கினார், அவருடைய செயலுக்காக உண்டாக்கினார், அவருடைய மேன்மைக்காக உண்டாக்கினார். நாம் அவருடையவர்கள், மேன்மையானவர்கள். மேன்மையான ஒரு வாழ்க்கையை தேவன் நமக்கென்று தந்திருக்கிறார். நாம் சாதாரணமானவர்கள் அல்ல. துவண்டு போக நாம் சாதாரணமானவர்கள் அல்ல. நமக்கென்று தேவன் நன்மையானதை ஏற்படுத்தி இருக்கிறார். இப்படியாக தேவன் நம்மை தேர்ந்தெடுத்து வேறு பிரித்து இருக்க நாம் இந்த உலகத்தில் எப்படி வாழ்வது, அதை நாம் கொஞ்சம் யோசிக்க வேண்டும். இந்த உலகத்திலே தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். அப்படி இருக்கும்போது இந்த உலகத்தில் உள்ளவர்களோடு நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? இந்த மேன்மையான வாழ்க்கையில் நம்மை குறித்த தேவ திட்டம், நம்மை குறித்த தேவனுடைய சித்தம், நீ அவர்களிடத்தில் திரும்பாமல் அவர்கள் உன்னிடத்தில் திரும்புவார்களாக. மற்றவர்களை பார்த்து நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள முயற்சி எடுக்கிறோம். நானும் அதை போல, நானும் அவர்களைப் போல என்று சொல்லி அதை தேடி அதன் பின்னால் ஓடுகிற மண்ணான மனிதனாய் நாம் இராதபடிக்கு உலகம் நம்மை தேடி வர, உலகம் நம்மை திரும்பி பார்க்க, உலகம் நம்மை பின்பற்ற, உலகம் நம்மை தேட, அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் தேவன் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். அவங்க வாழ்க்கையை பார்க்க திரும்பாமல், அவர்களுடைய நன்மையை தேட திரும்பாமல், அவர்களிடத்தில் ஏதாவது கிடைக்குமா என்று திரும்பாமல், அவர்கள் உன்னிடத்தில் திரும்புவார்களாக. உன்னுடைய மதுரத்தை தேடி, உன்னுடைய மகிழ்ச்சியை தேடி, உன் ஆசீர்வாதத்தை தேடி, உன்னுடைய சமாதான வாழ்க்கையை தேடி அவர்கள் உன்னிடத்தில் திரும்புவார்களாக. அதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. இந்த உலகத்துல நீங்க எப்படி வாழணும், இந்த உலகத்துல தேவன் எதுக்கு உங்களை வச்சார், அவங்களுடைய ஆலோசனையை கேட்க நீங்கள் திரும்பாமல் அவர்கள் உங்களிடத்தில் திரும்புவார்களாக. அது கட்டளை. இந்த உலகமே உங்களை திரும்பி பார்க்கணும், உங்க தெருவே உங்களை திரும்பி பார்க்கணும், உங்க இனம் உங்க ஜனம் உங்களை திரும்பி பார்க்கணும். டெய்லி காலையில நீங்க வேலைக்கு போகும்போது உங்களை பார்த்தாதான் அவங்களுக்கு மகிழ்ச்சி என்று சொல்லத்தக்கதாய் அவர்கள் உங்களை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு நீங்க வாழணும். வீணான அலங்காரத்தின் மடி அல்ல. நீ கர்த்தருடைய பிள்ளை என்றால், நீ வேதத்தை நேசிக்கிறவன் என்றால் உலகம் உன்னை திரும்பி பார்க்கும். அதுக்கு தான் இந்த பூமியில வாழ்றோம். இந்த உலகம் உங்களை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்க ஆசீர்வாதம் சிறப்பா இருக்கணும். உலகம் உங்களை திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு உங்க பிள்ளைங்க சிறப்பா இருக்கணும், பரிசுத்தமா இருக்கணும், நீதியா இருக்கணும், தேவ சாயலில இருக்கணும். அதுக்குத்தான் தேவன் இந்த பூமியில என்னையும் உங்களையும் வச்சிருக்கிறாரு. சத்துரு கண்டு கண் கூசுகிறது என்று கண்களை மறைத்து ஒதுங்கி கொள்ளக்கூடிய அளவுக்கு வாழவே என்னையும் உங்களையும் தேவன் இந்த பூமியிலே வைத்திருக்கிறார். நீ பாட்டுக்கு தேவனை பின்பற்றி கொண்டிரு, அவங்கள பிரியப்படுத்த அவசியம் இல்லை, அவங்க உன் பக்கம் திரும்பி வருவாங்க. அந்த அளவுக்கு உனக்குள்ள தேவன் தன்னுடைய ரட்சிப்பின் மகிமையை, ரட்சிப்பின் சந்தோஷத்தை உன் மேல கொட்டிக்கிட்டே இருப்பாரு. உன்னைய பார்த்து உலகம் ஆச்சரியப்படணும். ஒவ்வொருவரை பார்த்தும் குறைஞ்சது 1000 பேர் ஆச்சரியப்படணும். உங்க ஒவ்வொருவரை பார்த்து குறைஞ்சது 1000 பேர் சாட்சி கொடுக்கணும். அதுக்காகத்தான் தேவன் உங்களை வச்சிருக்கிறார். நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கையை விவரிப்பேன். ரெண்டாவது, ஏன் இந்த பூமியில நம்ம எப்படி இருக்கணும், இந்த சமுதாயத்துல நான் எப்படி இருக்கணும் எனக்கு தெரியலையே. நீங்களும் இந்த உலகத்துல இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும் நிறைய காரியங்கள் உங்க மனசுல இருக்கும். நான் தோற்று போறதுக்கு இதுதான் காரணமா, இதெல்லாம் நான் செஞ்சா ஜெயிச்சிருப்பனா அப்படிலாம் நீங்க நிறைய நினைச்சிருப்பீங்க. அது எதுவுமே காரணம் அல்ல. இந்த பூமியில நீங்க எப்படி நடந்து கொள்ளணும், மக்கள் நடுவில் நீங்கள் எப்படி நடந்து கொள்ளணும், முதல் காரியம் சொன்னது போல நீங்கள் அவர்களிடத்தில் திரும்ப கூடாது. அப்படியே நீங்க மற்றவங்க பக்கம் திரும்பி திரும்பினா உங்க ஆவியே கெட்டு போகும். தங்க சிலையே நடந்து போனாலும் அது உங்க இதயத்தை நிரப்பாதபடி கவராதபடி, நான் என் இயேசு உடையவன், நான் என் இயேசுவின் சாயலினால் உருவாக்கப்பட்டவன், தங்க சிலையை விட கோடி மடங்கு உயர்ந்தவன் நான் என்று சொல்லி உங்க பாதையில போய்கிட்டே இருக்கணும். அடுத்த வசனம், உங்கள் இருதயத்தில் கர்த்தராகிய தேவனை பரிசுத்தம் பண்ணுங்கள். எப்பவும் உங்க தேவன் பரிசுத்த, என் தேவன் உயர்ந்தவர், என் தேவனிடத்துல குறை இல்லை, என் தேவன் சிறந்தவர் அப்படின்னு உங்க இருதயத்துல கர்த்தரை பரிசுத்தம் பண்ணி, அப்படி நீங்க பரிசுத்தம் பண்ணும்போது உலகம் உங்களிடத்தில் விசாரிக்கும், உலகம் உங்களிடத்தில் கேட்கும், உலகம் உங்களிடத்தில் தேடும். விசாரிக்கும், கேட்கும், உங்ககிட்ட தேடும். சில நேரம் கேட்பாங்க, சில நேரம் அவங்க வாய் திறந்து கேட்க வெட்கப்படுவாங்க. ஆனா அவங்களுடைய மனசு தேடும். அப்போ நம்ம எப்படி நடந்து கொள்ளணும்? சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல. ரட்சிக்கப்பட்ட பிள்ளைங்க எப்படி நடந்து கொள்றோம்? பணிந்து கொள்ளுகிற வணக்கத்தோடு நீங்க காணப்படணும். நீ சாந்த குணம் உள்ளவன் என்கிறதை நீ வெளிப்படுத்தணும். அந்த மாதிரி உங்க முகம், அந்த மாதிரி உங்களுடைய பாடி லாங்குவேஜ், அந்த மாதிரி உங்க தொனி இருக்கணும். நீ ரஃப் அண்ட் டஃபா இருந்தாதான் உன் வேலை நடக்கும்னு நீ நினைத்தால் நீ தோற்று போவாய். வேதம் சொல்லுகிறது, சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் எப்போதும் உத்தரவு சொல்ல ஆயத்தமா இருக்கணும். நீங்க சொல்ற வார்த்தையில அவங்களுடைய இருதயம் அப்படியே ஃப்ரீஸ் ஆயிரணும். சமுதாயத்துல நடக்க சொல்லித்தாரேன். சிலர் உங்க மனதை பாதிச்சிருப்பாங்க, சிலர் அடாவடித்தனமா நடப்பாங்க. உங்களிடத்துல விசாரித்து கேட்கிறவர்களிடத்துல சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் உத்தரவு சொல்ல கவனமா இருக்கணும். நீ இயேசு பிள்ளைன்னு உன்னுடைய அடையாளங்கள் அல்ல, உன்னுடைய சாந்தம் நிறைந்த வணக்கம் நிறைந்த உத்தரவு காட்டணும். ஒரு நாளைக்கு எத்தனை பேரை பார்க்கறீங்க? அத்தனை பேரும் நீங்க சுவிசேஷம் அறிவிக்காமலே உங்களுக்குள் இருக்கிற இயேசுவை அறிய சாந்தத்தோடும் வணக்கத்தோடும் எல்லாத்துக்கும் உத்தரவு சொல்லுங்க. சமுதாயத்துல நீங்க ஜெயிக்கணும். சமுதாயம் உங்களை தேடி வரணும். சமுதாயத்துல உங்களுக்குன்னு தேவன் ஒரு ஸ்தானத்தை வச்சிருக்கிறார், இழந்துராதீங்க. தேவன் நம்முடைய மறு உத்தரவை இனிமையாக்குவாராக. இந்த பூமியில நாம் எப்படி நடந்து கொள்ளணும்? சமுதாயத்துக்கும் நமக்கும் உள்ள தொடர்பு என்ன? அந்நிய நுகத்துல அவிசுவாசிகளோடு நாம் பிணைக்கப்படாதபடி, அவிசுவாசிகளோடு உலகத்தோடு நமக்கு ஐக்கியம் இருக்கிறது, ஆனால் பிணைப்பு இல்லை, பிணைக்கப்பட்டவர்களா இல்லை. அவர்களுக்கு நாம் கடனாளியா இராதபடி நாம் கடன் கொடுக்கிறவர்களா இருக்கணும். யாருக்காவது இந்த உலகத்தார்கிட்ட நீங்க பிணைப்பட்டு இருக்கிறீங்களா? அடிமையாகி இருக்கிறீங்களா? கடன் வாங்கி இருக்கிறீங்களா? சேவகம் எழுதி கொடுத்து இருக்கிறீங்களா? அவர்களுடைய அடிமையாய் நீங்கள் உங்களை விற்று போட்டு இருக்கிறீர்களா? இன்னைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அதுல ஒரு விடுதலையை தர விரும்புகிறார். அவன் 100 கேட்டான்னா 110 கொடுத்து கணக்க முடிய அவன் நேரா குழிக்கு போவான், நீ நேரா பரலோகத்துக்கு போய் சேருவ. அநியாயம் பண்ணுகிறவன் இன்னும் அநியாயம் பண்ணட்டும். அந்த வார்த்தை அவனுக்கு வாக்குத்தத்தமா எடுத்து அநியாயத்தின் மேல் அநியாயம் பண்ணிக்கொண்டே இருக்கிறான். அவனுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்து கணக்க முடிச்சு வாழ்க்கையில ஃப்ரீயா இருங்க. நம்ம உலகத்துல இருந்தாலும் உலகத்துக்கும் நமக்கும் தூரம் தான். அதனால அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளோடு பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. பூமியில இருக்கிற எல்லா மனிதர்களும் தேவ சாயல் சிருஷ்டிக்கப்பட்டவர்கள் என்கிற எண்ணமுடையவர்களாயிருங்கள். இவன் மாறவே மாட்டான்னு முடிவு பண்ணிடாதீங்க. நீங்க பிணைக்கப்படக்கூடாது, ஆனால் அவர்கள் மேல் நீங்கள் அன்பு செலுத்த வேண்டும். நீங்க அவங்க பக்கம் திரும்ப கூடாது, அவங்க உங்க பக்கம் திரும்பி உங்களுக்குள்ள இருக்கிற இயேசுவை அவங்க தேடி வரணும். இவனுக்குள் தேவனுடைய அன்பு இருக்கிறது என்று நினைத்து ஒருவரையும் புறம்பே தள்ளக்கூடாது. பூமியில இருக்கிற எல்லா மனிதர்களையும் தேவ சாயலில் உள்ளவர்கள் என்கிறதை விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளணும். அந்த இருதயம் தான் இயேசு கொடுக்கிற இருதயம். மாறான சிந்தை அது தேவனால் உண்டானது அல்லவே அல்ல. நீங்கள் போகிற இடமெல்லாம் அன்பின் வாசனையை வீச தேவன் உங்களுக்கும் எனக்கும் உதவி செய்வாராக. அவன் உன்னைய பார்த்து வருவான், நீ தேவனை பார்த்து பின்தொடருவ, நீ ஜெயிப்ப. உனக்குன்னு தேவன் ஒரு உயர் ஸ்தானத்தை வைத்திருக்கிறார். ரட்சிக்கப்பட முடியாத ஒரு மனுஷன் இந்த உலகத்துல இல்லை. மனுஷனா இருக்கிற அத்தனை பேரும் ரட்சிக்கப்பட முடியும். நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். உலகத்துக்கு நான் வெளிச்சமாக கூடிய அளவுக்கு நான் உயர்த்தப்பட்டேனா? உயர்த்தப்படணும். அதாவது நீங்க இந்த உலகத்துல எல்லாவற்றிலும் சிறந்தவர்களாக உயர்த்தப்படணும். எதுக்கு? நீங்க உலகத்துக்கு வெளிச்சம் கொடுக்க வேண்டியவர்கள். தேவ பிள்ளைங்க உயர்வு எல்லாம் ரொம்ப பெருசா நினைக்க மாட்டாங்க. உயர்வை பத்தி ரொம்ப ஈகரா இருக்க மாட்டாங்க. வந்தா வருது, இல்லைன்னா போகுது அப்படின்னு நினைப்பாங்க. நான் சொல்றேன், நீங்கள் உயர்த்தப்பட வேண்டும். ஏன் நீங்க உயர்த்தப்படணும்? அப்பந்தான் நீங்க உலகத்துக்கு வெளிச்சம் கொடுக்க முடியும். அப்போ சமுதாயத்தில் உங்கள் பங்கு என்ன? நீங்கள் இந்த சமுதாயத்தில் உயர் ஸ்தானங்களுக்கு போகணும், மேன்மையான இடத்தை சுதந்திரிக்கணும், உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்கிற ஒரு இடத்துக்கு நீங்க போகணும். அது தேவ சித்தம். நீ எங்கேயும் அடிமையாகவோ, எங்கேயும் ஒளிந்து கிடந்தோ, எங்கேயும் விழுந்து கிடந்தோ, எங்கேயும் தொலைந்து போயோ இருக்க தேவன் அனுமதிக்கவில்லை. எதுக்கு உனக்கு ஒரு வாழ்க்கை? உயர்வடைவதற்காகவே அந்த வாழ்க்கை. ஏன் உயர்வடையணும்? உலகத்துக்கு வெளிச்சமா மாறணும். அதுக்காகத்தான் உனக்கு உயர்வு. நீ உலகத்துக்கு ஒளியா இருக்கவே அழைக்கப்பட்டாய். உன்னுடைய சாப வாழ்க்கையை உதறிவிடு, உன்னுடைய தனித்த வாழ்க்கையை உதறிவிடு. நீ தேவனுக்காக எழுந்து பிரகாசிக்க வேண்டும். சமுதாயம் உன்னை தேடுகிறது. சகேயு இயேசுவை தேடினது போல உன்னை தேடுகிற சகேயு உண்டு. உன்னை தேடுகிற அதிகாரிகள் உண்டு. உன்னை தேடுகிற கல்விமான்கள் உண்டு. உன்னை தேடுகிற ஐஸ்வர்யவான்கள் உண்டு. உன்னை தேடுகிற உயர் ஸ்தானத்தில் இருக்கிறவர்கள் உண்டு. உன்னை தேவன் வெளிச்சமா வைத்திருக்கிறார். உன் வெளிச்சத்தின் இடத்திற்கு ராஜாக்களை தேவன் வர பண்ணுவார். இந்த சமுதாயத்தில் நம்ம வாழ்றது அதுக்கு தான். கிறிஸ்தவ வாழ்க்கை ஒரு சந்நியாச வாழ்க்கை அல்ல. கிறிஸ்தவ வாழ்க்கை அடைப்பட்ட வாழ்க்கை அல்ல. கிறிஸ்தவ வாழ்க்கை சிறகடித்த வாழ்க்கை அல்ல. கிறிஸ்தவ வாழ்க்கை சிறகடித்து எழும்ப வேண்டிய வாழ்க்கை, உயர்த்தப்பட வேண்டிய வாழ்க்கை. எதற்கென்றால் நீ உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறாய். அடுப்பின் அடியிலே நீ கிடந்தாலும் உன்னை வெள்ளி சிறகுகளால் அலங்கரித்து உன்னை எழும்ப பண்ணுகிறவர் சீயோனின் நாயகர். உனக்கென்று ஒரு உயர்வு உண்டு. நீ வேண்டான்னாலும் கிடைக்கும். நீ வேண்டான்னு சொல்லிப்பாரு. நீ வேண்டான்னு சொன்னாலும் 10 மடங்கு அதிகமா உயர்வு கிடைக்கும். நீ சும்மாலாம் இருக்க முடியாது. இனி உனக்கு உயர்வு தான், உனக்கு மேன்மை தான். அது உனக்கு உபத்திரவமா இருந்தாலும் அந்த உபத்திரமும் உனக்கு நல்லதுதான். அப்படியே மேன்மையா மாத்தி உன்னை வெளிச்சமாக்குவார். உலகம் உன் வெளிச்சத்துல கலிகூற மனசோட இருக்குது. உன் வெளிச்சத்துல கலிகூற உலகம் ஏங்கி கொண்டு இருக்கிற இந்த உலகம் உன்னை கண்டுபிடிக்கும். உன் வெளிச்சத்தை தேவன் ஏற்றி வைக்கிறவரா இருக்கிறார். அவங்க வேண்டான்னு சொல்ல முடியாது. அவங்க ஆத்துமா நம்மை விட்டு ஒதுங்கி கொள்ளாது. நம்முடைய வெளிச்சத்துக்காக தேடுகிறது. சொல்ல மாட்டாங்க, வெக்கமா இருக்கும். ஆனா அவங்களுடைய ஆத்துமா தேடுது. தேவ சபையில் ஆராதிக்கிற தேவனுடைய மகிமையை தேடிக்கொண்டிருக்கிறது. ஒரு நாள் கண்டு களி கூறுவார்கள். ஏனென்றால் தேவ சாயலில் மனிதன் சிருஷ்டிக்கப்பட்டான். பிசாசு அதை எடுக்க முடியாது. இயேசுவின் வெளிச்சம் நம்ம மூலம் அவங்களுக்கு போயிட்டே இருக்கணும். கோணலும் மாறுபாடும் உள்ள சந்ததி இந்த உலகம். ரட்சிக்கப்படாதவர்கள், தேவனை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், கோணலுக்கு சந்ததி சந்ததியாய் பயிற்சி பெற்றவர்கள். ஆனா அவர்கள் நடுவிலே நம்ம எப்படி இருக்கணுமா? குற்றமற்றவர்களாய், கபடற்றவர்களாய், தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளாய் இந்த பூமியிலே வாழவே என்னையும் உங்களையும் தேவன் தெரிந்தெடுத்திருக்கிறார். அவன் யோசனை சும்மா 2 செகண்ட்ல தவிடுபடி ஆக்கக்கூடிய அளவுக்கு உங்கள்கிட்ட பயங்கர யோசனை வரும். அதை பயன்படுத்தாதீங்க. இந்த உலகத்துக்கு முன்னாடி நம்ம தோற்றாலும் பரவாயில்லை, தாழ்த்தப்பட்டாலும் பரவாயில்லை, உங்க குணத்தை கெடுத்துறாதீங்க, உங்க பழைய சுபாவத்தை கிண்டிராதீங்க. கை கட்டி வாய் திறவாத ஆட்டை போல, சத்தமிடாத ஆட்டை போல நீங்க இருக்கிறதுல கவனமா இருங்க. அதுக்குத்தான் தேவன் இந்த உலகத்துல உங்களை வச்சிருக்கிறார். அவர் கண் பார்த்துக்கிட்டே இருக்கு. குற்றம் இல்லாதவர்களா இருக்கிறீங்களா? கபடற்றவர்களா இருக்கிறீங்களா? இயேசுவை அறிந்த பிள்ளையே, வசனம் புரிகிற பிள்ளையே, தேவன் பேசுகிறது புரிகிறது அல்லவா? உன்னை தேவன் நட்சத்திரமாய் வைத்திருக்கிறார். இந்த பூமியில் தான் நீ இருக்கிறாய். இந்த பூமியிலே தேவன் உன்னை நட்சத்திரமாய் வைத்திருக்கிறார். நட்சத்திரமாய் நீ எங்கே இருக்கிறாய்? அவருடைய கரங்களில் இருக்கிறாய். ஆபத்து நிறைந்த இடத்துல தான் இருக்கிறீங்க, பழி சாட்டுகிற இடத்துல தான் நீங்க இருக்கிறீங்க. ஆனாலும் நீங்க அவருடைய கையில் இருக்கிறீங்க. உன்னை வலது கரத்தில் ஏந்தி கொண்டார். நீ ஏந்தி கொள்ளப்பட்டவன். தேவ பிள்ளையே, நீ ஒரு நட்சத்திரம். உன்னை ஏந்தி கொண்டு இந்த பூமியிலே உலாவிக் கொண்டிருக்கிறார். நீங்க போகும்போதும் பாதுகாப்பு, நீங்க வரும் போதும் பாதுகாப்பு. எத்தனை சூழ்நிலை உனக்கு விரோதமா வந்தாலும் ஒண்ணு கூட உன்னை தொட முடியாது. ஏன்னா ஆண்டவர் கையில உன்னை ஏந்தி இருக்கிறார். நீ பயப்படாதே, நீ தோற்று போவதில்லை. இந்த சமுதாயத்துல வெக்கம், அவமானம், நிந்தன்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களா? அது பிசாசு சொன்ன பொய். இனி அந்த பொய் உங்க வாயில வரக்கூடாது. என் தேவன் என்னை ஏந்தி இருக்கிறார். என் தேவன் என்னை சுமந்து இருக்கிறார். நான் போகும்போதும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பேன், நான் திரும்பும் போது ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பேன். நான் போகிற இடமெல்லாம் வெளிச்சமா இருப்பேன். நான் போகிற இடமெல்லாம் வாசனை வீசுவேன். எனக்குன்னு ஒரு ஸ்தானம் இருக்குது. உலகம் மதிக்கிற மதிப்பல்ல, தேவன் உன்மேல் வைத்திருக்கிற மதிப்பு விலையேற பெற்றது. நீ ஒரு நட்சத்திரம், என் இயேசுவால் ஏந்தப்பட்ட நட்சத்திரம். நீ சோர்ந்து போகாதே. இந்த சமுதாயத்தில் நீ விசேஷமா இருப்பாய். நீ கால் வைக்கிற தேசத்தை உனக்கு தேவன் தருவார். உன்னை வாளாக்காமல் உன்னை தலையாக்குவார். உன் கிரீடம் பூக்கும். உன் எல்லையை விசாலப்படுத்துவார். உன் கணக்கை கூட்டுவார். நீ அறியாதவர்களும் உன்னை அறிந்திராதவர்களும் உன்னை தேடி வரத்தக்கதாய் தேவன் ஏற்பாடு செய்வார். ஒவ்வொரு நாளும் இந்த உலகத்துல வாழ்றோமே, நாம் யார், எப்படி இருக்கணும், எப்படிப்பட்ட திட்டத்தோடு தேவன் நம்மளை வைத்திருக்கிறார் என்று நாம் அறிந்திருக்க வேண்டும்.